ஆதாரம். வித்யா அவளது சட்டத்தரணியின் அழைப்புக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றாள். இன்று எப்படியும் நல்ல செய்தி கிடைக்கும் என அவர் தெரிவித்திருந்தபடியால் அதை அறியும் ஆவல் நேற்றே எட்டி பார்த்திருந்தது. அதனால் நேற்றிலிருந்து சாப்பாடும் சரியாக இறங்கவில்லை என்பதுடன் இரவு நித்திரை கூட சரியாக வரவில்லை. 10 வருட போராட்டத்திற்கு இன்று முடிவு கிடைத்துவிடும் என்ற அவளது எதிர்பார்ப்புத்தான் அவளது இந்த மனநிலைக்கு காரணமாக இருந்தது. காத்திருந்து காத்திருந்து பார்த்தாள், அழைப்பை காணவில்லை. காலையிலிருந்து வேலைகள் எதுவும் செய்யும் மனநிலையும் காணப்படவில்லை. அதனால் வீட்டு வேலைகள் எல்லாம் அப்படியே இருந்தது. இத்தனை ஆண்டுகள் பொறுமை காத்தவளுக்கு இந்த சில மணி நேரத்துக்கு பொறுமை காக்க முடியாமல் இருந்தது என்னவோ உண்மைதான். சட்டத்தரணி பெறுபேறு கிடைத்ததும் உடனடியாக அறிவிப்பேன் என சொல்லியிருந்தார். அப்படி இருக்க அவரை அழைத்து பார்ப்பது நாகரிகமான செயலில்லை என்பதை உணர்ந்தவளாக அவரது அழைப்பு வரும் வரை வீட்டு வேலைகளை கவனிக்கலாம் என நினைத்தவள் சமையல் அறைக்குள் புகுந்தாள். வித்யா இலங்கையின் முல்லைத்தீவு மாவட்டத்தை சேர்ந்தவள். இலங்கையில் இறுதி யுத்தம் நிறைவு பெற்ற பின் பிரான்ஸ் நாட்டுக்கு வந்திருந்தாள். அவளது கணவன் பிரேம் அவளை பிரான்சுக்கு அழைத்திருந்தான். இருவரும் ஊரில் காதலர்களாக இருந்தபோது பிரேம் பிரான்ஸ் நாட்டுக்கு வந்துவிட்டிருந்தான். அவன் இங்கு வந்த சில ஆண்டுகளில் நிரந்தர வதிவிட உரிமையை பெற்றுக்கொள்வதற்கு முன்பே வித்யாவையும் அழைத்திருந்தான். இங்குதான் அவர்களது திருமணம் நடைபெற்றிருந்தது. இருவரது திருமணமும் அங்கு நடைபெற்றிருந்தாலும் இருவரும் பிரான்சுக்குள் சட்ட ரீதியாக நுழையவில்லை. அதனால் இருவரும் தனித்தனியாக நிரந்தர வதிவிட உரிமைக்காக விண்ணப்பித்து அதனை பெற்றுக்கொள்வதற்கு வேண்டிய நடவடிக்கைகளை எடுத்து வந்தனர். எவ்வளவுக்கு எவ்வளவு பிரான்ஸ் சென்றதற்கான ஆதாரங்கள் வலுவாக இருக்கின்றதோ அந்தளவு தூரம் நிரந்தர வதிவிட உரிமை கிடைப்பது நிச்சயமாகிவிடும். அதனால் ஊரிலிருந்து தேவையான ஆதாரங்களை திரட்டி வழங்கி கொண்டிருந்தாள் வித்யா. வெளிநாடுகளுக்கு சட்ட ரீதியற்ற முறையில் சென்றதன் பின் நிரந்தர வதிவிடம் பெறுவதற்கு நாட்டில் இடம்பெற்ற இனப்பிரச்சனை, போர் போன்றவற்றைத்தான் ஆயுதமாக எடுப்பார்கள். வித்யாவும் ஊரில் உள்ள தங்கையின் உதவியுடன் தனது நிரந்தர வதிவிட கோரிக்கையை பலமாக்குவதற்கு வேண்டிய ஆதாரங்களை திரட்டி கொண்டிருந்தாள். இப்படி அவள் திரட்டி கொடுத்த ஆதாரங்களின் அடிப்படையிலேயே அவளது கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக சட்டத்தரணி தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தான் நம்பிக்கையுடன் அவரது அழைப்புக்காக எதிர்பார்த்தவாறு வீட்டு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தாள். அவள் எதிர்பார்த்தபடி வீட்டின் முன் மண்டபத்தில் இருந்த அவளது தொலைபேசி அவளை அழைத்தது. சமையலறையில் வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்தவள் தனது வேலையை அப்படியே விட்டுவிட்டு முன் மண்டபத்துக்கு ஓடி வந்தாள். அழைத்து கொண்டிருந்த கையடக்க தொலைபேசியை எடுத்தவளிடம் முகத்தில் காணப்பட்ட அந்த பிரகாசம் மறைந்து போனது. அழைப்பு சட்டத்தரணியிடம் இருந்தல்ல, ஊரிலிருந்து அம்மாவிடமிருந்து வந்தது. இன்று தனது நிரந்தர வதிவிட உரிமை தொடர்பில் நல்லதொரு முடிவு கிடைத்துவிடும் என அம்மா சகோதரங்களுக்கு ஏற்கனவே அவள் தெரியப்படுத்தியிருந்தாள். அதனால் அவளது அம்மா அது பற்றி அறியத்தான் அழைப்பை ஏற்படுத்துகிறார் என்று நினைத்தவள் கைத்தொலைபேசியின் பதிலளிக்கும் பொத்தானை அழுத்தி தனது காதருகே கொண்டு வந்தாள். இன்னும் லோயரிடமிருந்து கோல் வரவில்லை அம்மா, நானும் அதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்றாள். மறுமுனையில் அமைதி நிலவியது.
அமைதியை கலைக்க அம்மா என்றாள். இப்போது மறுமுனையில் அம்மாவிடமிருந்து அழுகை மெதுமெதுவாக எட்டி பார்த்தது. என்னாச்சம்மா என்றவளுக்கு கிடைத்த பதிலை அவள் எதிர்பார்த்திருக்கவில்லை. வித்யாவின் அப்பா யுத்த காலத்தில் இறந்திருந்தாலும் அவர் யுத்தம் காரணமாக இறக்கவில்லை, நோய் காரணமாகவே உயிரிழந்தார். அம்மா தற்போதும் வாழ்ந்து வருகின்றார். இந்த நிலையில் வித்யாவின் குடியுரிமை கோரிக்கையை உறுதிப்படுத்துவதற்கு ஆதாரமாக அம்மா அப்பா யுத்தத்திலேயே இறந்து போனார்கள் என சான்றிதழ்களை தயாரித்திருந்தார்கள். போலி மரணச் சான்றிதழை தயாரித்து வித்யாவுக்கு அனுப்பியது தொடர்பாக பயங்கரவாத தடுப்பு பிரிவு காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய வித்யாவின் தங்கையும் அவளுக்கு உதவிய 2 அரசு அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டிருந்தனர்.